விட்றா தம்பி. போச்சுடா போச்சுடா. மாடு வெற்றி பெற்றது. தொசக்கு தொசக்கு தள்ளி ஓடி போச்சு.
அண்ணா தயவு செய்து அந்த பக்கம் இருங்க. கொஞ்சம் இறங்குங்க அண்ணா, கொஞ்சம் இறங்குங்க.
கல்யாண ஸ்டோர் மாம் சதீஷ் சர்வாந்தவன் ஆளுடா.
கீழே பாருங்க, கிரௌண்ட் அதிகமா இருக்கு.
மாடு வெற்றி பெற்றது.
காவல்துறை பொறுப்பு கொடுத்து அண்ணா கொஞ்சம் நான் சொல்ல இளைஞர்கள் சொல்ற பேச்ச கேட்பீங்க.
சேலம் மாவட்டம் குமாரபாளையம் மீண்டும் சக்தி மாடு வெற்றி பெற்றது.
அதனால இளைஞர்கள் நீங்க தான் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். இறங்குறவங்களுக்கு வழி விடுங்க அண்ணா, இறங்குறவங்களுக்கு வழி விடுங்க அண்ணா. அண்ணா அந்த கண்ணாடி அண்ணா கொஞ்சம் இறங்குங்க அண்ணா, இறங்குடா இறங்குடா.
மாடு வெற்றி பெற்றது.
லேடிஸ் கொஞ்சம் வழி.
ரோசா தொட்டுப்பா தொட்டுப்பா.
ரெண்டு பேரும் கலந்து நின்றுட்டு இருக்காங்க. என்னன்னு கொஞ்சம் கமிட்டியில வந்து சொல்லுங்க பார்க்கலாம்.
அவர் வெளிநாட்டுல இருந்தா இங்க மாடு அவுத்துக்கிட்டே இருக்க மாடு வெற்றி பெற்றது.
நான் திருப்பி அப்பயே சொன்னேன், ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், அட்டி போடுற மாதிரி இருக்குது, ரெடியாக இருங்க அப்படின்னு சொன்னேன். நான் சொல் தெரியும் தெரியும் எனக்கு இப்படி தான்
சிலுவண்டு சிலுவண்டு ஆயிரம் சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. வீரர்கள் மாடா. சேலம் மாவட்டம் மனோகரன் பிடாரி படையப்பா பாய்ஸ் மாடு. ஒரு மிக்சி சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
பாருங்க, அந்த ஸ்டேஜ்ல இருந்து கீழே இறங்குறவங்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க.
மாடு பச்சை மணி
அவங்க இறங்குனாங்கன்னா ரெண்டு பேரும் மேல போகலாம்.
பச்சை பச்சை சட்டை. அஞ்சு ரோடு பாலா சார்பா வந்த மாடு. பாலா சார்பா கடம்பூர் பால் சென்டர் அன்பரசன் டென்சிங் ரோஸ். மாடு வெற்றி பெற்றது.
கூதி ஏறா ஏன்டா
அண்ணே அங்க பாருங்க, அவர்கிட்ட கொடு. போர் போர் கோபி ஆலயர் மாடியா. திருச்சி மாவட்டம் மங்களப்பட்டி புதூர் காட்டேரி பாய்ஸ் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மிக்சி கொடுத்துருவோம். பொருளியா
ஆ உள்ள இறங்கிட்டானா?
அந்தமான் மணிவாசன் நினைவாக குணபாலன் குணாசிரியர் மாடு தொட்டுப்பார். சாரிகள் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
வச்சிருப்பான், உனக்கு தெரியாம
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் டி பள்ளப்பட்டி செங்கடா மகாமுனி கோயில் காலை டிஎம்ஐ சண்டியர் மாடுப்பா. ஒரு மிக்சி சூப்பர். ரொம்ப பிடிக்க தம்பி. மாடு வெற்றி பெற்றது. வடமாடு புகழ் புதுகை பயமறியா தம்பிகள் கோவை பசர் கோயில் மாடு தம்பி. ஒரு மிக்சி சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
இப்படி தாண்டா ஒளிபுறத்துல இப்படிதான் வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு.
கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவீனா மாடுப்பா. கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் சூப்பர் அருமையான மாடுப்பா.
ஏன்
மாடு வெற்றி பெற்றது.
ஓபன் பண்ணுப்பா தம்பி.
TN 28 சம்பவம் சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது தம்பி. மாடு வெற்றி பெற்றது. மேப்பழம் 2000 ரூபா. அதுல உள்ளதான் பணம். தொட்டுப்பார். சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. ஒரு மிக்சி.
நாமக்கல் மாவட்டம்.
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. சோழன் மாடு வெற்றி பெற்றது. சேலம் மாவட்டம் அயோத்திப்பட்டினம் மணி மாடு மாடு வெற்றி பெற்றது. ஒரு மிக்சி. பாஸ்கர் மாடு கிரீஸ் வழங்கும் ஒரு மிக்சி. தொட்டு பாரு. சூப்பர். அருமையான மாடு வெற்றி பெற்றது. சார், வண்டி பாருங்க சார்.
எப்பரா ரஞ்சித்?
அன்பில் பவுண்டேஷன் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது. மாடு வாங்க. அருமையான பிடிச்சு பாரு தம்பி. சூப்பர். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாடு வாங்க.
மாவட்ட செயலாளர் மதுரை செந்திலன் சார்பாக ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது.
ஏவனா அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு போறான்டா.
மாடு பின்னாடி வாங்க. ஆஹா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது தம்பி. சூப்பர். பரிசு ரெண்டு போனா வாங்க. தொட்டு பாரு தம்பி. சூப்பர் சூப்பர். அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு தம்பி. Super super super. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது தம்பி. தம்பி உங்களை தான் சொல்றான். சூப்பர். தொட்டு பார். ஆ ஆ ஆ அருமை அருமை. சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டுற அருமையான மாடு. சூப்பர். தொட்டு பார், தொட்டு பார். மாடு வெற்றி பெற்றது தம்பி. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு பா.
சீக்கிரம் சீக்கிரம் வாப்பா.
சேலம் மாவட்டம் பேரூர். பேரூர் வீரப்பன் பிரதர்ஸ் வீரப்பன் மாடு.
பைப்பு.
அழகுடா அழகுடா. மாடு வெற்றி பெற்றது.
மாடு
TN 77 குரு பாய்ஸ் மீண்டும் பில்லா. ஒரு மிக்சி அத்து வாழை குடுங்கனே.
ஏய் பபுலே, ஏய் ஏய் இங்க பாருடா, மல்டிடா.
சேலம் எஸ்பி கருப்பன் குருசாமி நினைவாக ஆதர் வாரப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஏய் ஏய் கருப்பு சட்டை, கருப்பு சட்டை.
ஆனந்தகுமார்.
முனியப்பன் BKAS killer அபிமானியா. Super super. ஐயோ ஐயோ, அவனா வாண்டடா சுத்துவாங்க. ரோசாப்பு குழுமியா ஆரம்ப மாடு. மாடு வெற்றி பெற்றது.
நீயே குழந்தை தானே இருக்கு, நீ தான் பார்த்துப்பா. அத்தி ஏய் நல்ல ரோசக்காரனை பாப்பா, ரொம்ப பருபோகம் இருக்கேன். குமாரபாளையம் அதிர்தியா, குமாரபாளையம் அதிர்து. அழகா டை டை டை. ரோசா என் தங்கச்சி நல்ல வேலை அத்தி, என் தங்கச்சி ரொம்ப பத்திரமான பிள்ளைதான்டா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வீர 77 காடு வெட்டியார் குரு குருபாய்ஸ் பகவான் மாடியா ஜெயபிரா சர்வந்த மாடு காடு வெட்டியார் குரு மாடு ஒரு ஓடிப்போ. அழகுடா அழகுடா. Super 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 super. விட்றா தம்பி. மாடு வெட்டியா, மாடு வெற்றி பெற்றது.
கோவிந்தா ஜெயபிரகாஷ் அனுப்பிப்பா.
காடு வெட்டியாரா கொக்கா. மதுரை மாவட்டம் வெள்ளையப்பட்டி கடவுள் நினைவாக எக்ஸல் கோபி மாடு, எக்ஸல் கோபி மாடு. மதுரை மாவட்டம் வெள்ளையப்பட்டி கடவுள் நினைவாக எக்ஸல் கோபி மாடு.
ஹீரோ
சர்ச்சனை வாசிக்கிறது. மாவட்டம் TN 77 காடு வெட்டியார் குரு பாய்ஸ் மாடு. மாட்டின் பேர் குரு. மாடு வெட்டி விடுறது. மாட்டை பிடிச்சா 10,000 ரூபாய். ஆடாடா தூக்குதுறை மாட்டை பிடிச்சா சதீஷ் எஸ்பி சதீஷ் நினைவாக தூக்குதுறை மாட்டை பிடிச்சா 10,000 ரூபாய். அருமை அருமை. ஓசியா ஒருத்த சிவப்பு சட்டை க்ளோஸ். மாடு வெட்டி விடுறது. அவங்க போட்ட மாட்டுக்காரருக்கு வாழ்க.
3.
டேய்,
ஆ எடுத்து எடுத்து.
மாடு வெட்டி விடு. ஓட்ட பத்தியா தம்பி கிட்டுக்குட்டு கிட்டுக்குட்டு.
கவமணி
அழகு அழகா சூப்பர் மாடு வெட்டி விடுது. காவகரப்பட்டி என்ன உசுலையா உசுலடி கருப்பு மாடியா மாடு வெட்டி விடுறது.
ஒரு நிமிஷம். 10 பேரு என்ன பண்ணி
மாடு வெட்டி விடுறது.
அடுத்த
மிக்சி ஒரு மிக்சி இப்ப வர்ற மாடு.
கந்தசாமி
ஆரே அப்பா மாடு வெட்டி விடுறது. சேலம் மாவட்டம் பேரூர் ஹனுமான் வாரியர்ஸ் பேட்டர் மாடு கருப்பன் பாய்ஸ் மாடு. ஒரு மிக்சி. டேய், நீ ஏன் மாட்டு மாடு திருப்பி விடுறீங்க? மாடு வெட்டி விடுறது விடுப்பா. சேலம் மாவட்டம் முடிவுரம் எஸ் கே சாமி வல்லரசியா வல்லரசு மாடு.
சேலம் மாவட்டம் முள்ளிபுரம்
தம்பி, இந்த சிவப்பட்டி
சூப்பர் சூப்பர் விட்டுடா தம்பி. அருமை. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி. சரி சார், மாடு வெற்றி பெற்றது. தம்பி, கால தம்பி அதிகாரி உத்தரவு. கால தரங்க.
அப்படியே நல்லா கொஞ்சம் காட்டுறா.
பிரைஸ் வாங்கிட்டு போப்பா. அந்த பிரைஸ் வாங்கிட்டு போப்பா. ஆ சரி.
வைப்பா, எதுக்கு க்ளோஸ் பண்ணி
ஆளுடா, டை டை டை, நொறுக்குடா நொறுக்குடா, வீரர்களே எச்சரிக்கை, நொறுக்குடா, அட்டா அட்டா, டை, ஓசில ஓட்டா, ஏ ஆத்தாடப்பா, சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா.
கேட்டை ஓபன் பண்ணு.
ஆறு ஆறு பரிசு சண்டை ஓடே போகுது மண்டை. பெருந்துறை வாட்டர் சம்பத் காளையா, மாடு வருதியா, மாடு மாடு வெற்றி பெற்றது. அண்ணே ஒரு மெத்த விட்டு ஒரே ஜல்லிக்கட்டுக்கு முதல் பரிசு பெற்ற பாகுபலி
வெளியே போறியா இல்லையா?
நம்ம மாடு, நம்ம மாடு வருது.
குரூப்ஸ் செல்லமுத்து ஜம்பவன் தம்பி ஆளுநர் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்க மாட்டியா? செல்லமுத்து வாங்கி மாட்டியா? அமைச்சர் மதியழகன் வழங்கும் ஒரு மிக்சி
கேட்டை ஓபன் பண்ணு.
வீரான சூர்யா மருது.
மாடு ரிட்டர்ன் ஆகுதுப்பா, மாடு ரிட்டர்ன் ஆகுது.
வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. பாடு வருது, ரிட்டர்ன் வருது. டிக்கெட் மேலே ஏத்து தம்பி, தம்பி டிக்கெட் மேலே எச்சரிக்கை இருப்பா. ஸ்ரீ மகா வராகி
அந்த எக்ஸிட் டோரை க்ளோஸ் பண்ணுப்பா.
பாகுபலி குரூப்ஸ் வீரனம் சூர்யா மருது மாடு வெற்றி பெற்றது.
கலெக்ஷன் பாயிண்ட் டோரை க்ளோஸ் பண்ண சொல்லுங்கப்பா.
மாடு தம்பி,
சுந்தரபாண்டி, சங்கரபாண்டி.
ஒரு நிமிஷம்.
வழங்கும் ஒரு மிக்சி சேலம் எக்ஸ்பிரஸ் நிலவரப்பட்டி மனோஜ் அவர்களின் ஆதி வருது. ஆடா டை வீரர்களே எச்சரிக்கை. ஆடுபடா ஆடுபடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். என்ன ஆச்சு? மாடு வெட்டி விடுது. மாட்டுக்காரனே சொல்லி போட்டு மூடி போட்டு போயிட்டு போ. பரிசு
தோட்டாவுக்கு எங்களுடைய மாவட்ட கழக செயலர் மதுரா செந்திலன் அவர் வழங்கும்
மாடு வெட்டி விடுது.
மெத்தை மெத்தை பிடிப்பவருக்கு அண்ணா மிக்ஸி மிக்ஸி பரிசு மிக்ஸி
சொல்லிக்கிட்டே இருப்போம். மாடு வெட்டி விடுது.
போட்டோ எடுத்தாங்க.
ஒரு மிக்சியா, ஒரு மிக்சி.
மிக்ஸி
ஆறு மணி டை டை வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசியில ஓட்டா, ஓசியில ஓட்டா, நொறுக்குடா நொறுக்குடா. இரசகநாயக்கனூர் பாக்கிய ஆர்எஸ்பி பார்த்தசாரதி மடியா நொறுக்கி அடிக்கிறியா? ஒரு மிக்சி.
மிக்ஸி மதிவேந்தன் வழங்கும் மிக்ஸி.
எரசகநாயக்கனூர் பாக்கில் ஆர்எஸ்பி பார்த்தசாரதி மாடியா. களத்தை நோக்கி கிடக்குறியா. மர புல்லட்டு, மர புல்லட்டு. ஒரே ஆள் புடி, ஒரே ஆள் புடி. கை வீரர்களே எச்சரிக்கை.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாடு
Mixie, mixie.
Tiruchengode Manickampalayam ஆளுநர் செவல புல்லட்டு மாடு வெற்றி பெற்றது. ரணதீரன் நினைவாக குமாரபாளையம் சாயப்பட்டை உரிமையாளர் தங்க தலைவர் ஜி கே பிரபாகரன் மாடு. மாட்டின் பேர் ருத்ரன். ஆளுநர் மாடு வெற்றி பெற்றது. சேலம் எச்சரிக்கை. ஓங்கி முதிச்சா ஒன்னோட ஆத்தாடி ஆத்தா. அது என்ன மாடா ஜேசிபிடா கிட்டுப்புட்டு கிட்டுப்புட்டு போகுது. மாடு வெற்றி பெற்றது. கோப்பை சங்கர் மாடியா எஸ் கே வீரா மாடு வெற்றி பெற்றது. ஒரு மிக்சி. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வள்ளிவிழா மாட்டின் பேர் வேட்டையன்.
ஆ, நம்ம ஊர்ல இன்னும் போகல.
டை ஆத்தாடத்தை வேட்டையன் சொன்னா தெரியுமா? என்னடா போக்கு போகுது. மாடு வெற்றி பெற்றது. ஆப்பா போடா அணைக்கரை வினோத் மாடு. மாட்டின் பேர் Don. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது. நாடகம் சார்பாக தமிழ்நாடு பாகுபலி குரூப்ஸ் அயோத்திப்பட்டினம் ரகுடு நல்ல கத்துறாங்க அருமை.
ப்ரோ அங்கே தான் இருப்பாங்க, நீங்கள் பாருங்கள். நம்ம டிஷர்ட் போட்டுருக்கோம். சரி ப்ரோ, அனுப்பிவிட்றேன்.
திருச்செங்கோடு போர் நாடகம் சார்பாக தமிழ்நாடு பாகுபலி குரூப்ஸ் அயோத்திப்பட்டினம் ரகுடு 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 ரகுடு. ஒரே ஆள் பிடிப்பா தம்பி, ஒரு ஆள் பிடிங்க. ரோசாப்பு கொடுக்குது, உள்ளே கொடுக்குறியா, உள்ளே கொடுக்குது. வீரர்களே அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. குருவித்துறை பவித்ரன் சார்பாக பி ஆர் ஈசான் இன்பன் மாடு. இசான் இன்பன் மாடியா. குருவித்துறை பவித்ரன் சார்பாக பி ஆர் இசான் இன்பன் மாடு.
ஏய் விஷ்ணு, கொஞ்ச நேரம் எடுக்கிறியா?
திருச்சி மாடுபிடி வீரர் மூளை என்ற முருகானந்த மாடியா. 1 லட்சம், 1 லட்சம். அமைச்சர் மதியவன் வழங்கும் ஒரு மெத்த ஒரு தலானி. சூப்பரா. மூளையா கொக்கா.
இந்த சைடு சைடு கட்டி கிளம்புறீங்களா?
விஜய் வழங்கும் ஒரு மிக்சி.
அப்படியே தயவு செய்து கிளம்புங்க.
ஆளுங்கடா ஆளுங்கடா. சூப்பர். விட்டா தம்பி, விட்டா தம்பி, ஆளுங்கடா. மாடு வெற்றி பெற்றது.
ஆ.
நாமக்கல் மாவட்டம் மங்களபுரம். மங்கள ஊராட்சி மன்ற தலைவர் திமுக முருகப்பன் மாடு. மாடு வெற்றி பெற்று ரோசாப்பு கொடுக்குது. மாடு வெற்றி பெற்றது. சரி, தஞ்சாவூர் பக்கத்துல கூட வர. திருச்செங்கோடு பிஆர்டி பரந்தாமன் ஏஆர்எஸ் செந்தில்மாடு. ஆளுடா, ஐயா ஐயா, என்னடாச்சு? ஒரே ஆள், ஆளுடா ஆளுடா, டை டை டை, நொறுக்குடா நொறுக்குடா. குமாரபாளையம் ஆதரவு, குமாரபாளையம் ஆதரியா. மாடு வெற்றி பெற்றது. 6 shot 7 shot. Colony PM காலனியா. தமிழ்நாடு டூரிசம் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடி. ஆளுடா, டை, சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
இந்த சோப்பு துண்டா இப்போ போன மாடை பிடிச்சது.
சூப்பர். ஆ ஏ ஆத்தா ஆத்தா, ஏ அப்பா, சீக்கிரம் இப்படி ஒரு பார்க்கலாம். 6 ஷாட்டு 7 ஷாட்டு. மாடு வெற்றி பெற்றது.